Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி சுடிதார் ஸ்லிட்டில் கான்ட்ராஸ்ட்டாக கிளாத்தில் எப்படி இந்த மாதிரி பார்டர் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிரேப் சில்க் அப்படிங்கிறனால இந்த மெட்டீரியல் டைரெக்டாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வராது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்லிட்டில் வந்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக மெட்டீரியல் வச்சு ஸ்டிச் பண்ணாதீங்க. உள்ளே வந்து ஒரு கேன்வாஸ் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு சைடு வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் வருது. அப்போ ரெண்டு சைடு அப்படிங்கும்போது ஃபார்ட்டி இன்ச்சஸ் ப்ளஸ் ஒரு ஃபோர் இன்ச்சஸ் இல்லைனா ஃபைவ் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து கேன்வாஸில் கட் பண்ணிக்கோங்க. சுடிதார் கேன்வாஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச் லென்த்தில் ஒன்னே கால் இன்ச் பிரெத்தில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கிளாத்தாக இருக்கிறனால ரெண்டு கேன்வாஸாக எடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச் இல்லைனா டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து ரெண்டு கிளாத் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு லென்த்து வந்து டோட்டலாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ்க்கு நான் எடுக்கிறேன். ரெண்டு பீஸாக இருக்கிறனால ஜாயின் போட்டு எடுக்கணும். ஸோ அதனால் வந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ்க்கு ரெண்டு பீஸ் எடுக்கிறேன். ஒன்னே கால் இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒன்றரை இன்ச்சஸே கரெக்ட். அதுக்கு மேலே நம்ம இந்த அளவு வந்து எடுக்க முடியாது. பார்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ ஒன்னே கால் இன்ச் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா மேலே கால் இன்ச் கீழே கால் இன்ச் ஃபோல்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து முக்கால் இன்ச் கிடைக்கும். அந்த முக்கால் இன்ச் பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக வரும். அதுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெருசாக தெரியும், நல்லா இருக்காது. ஸோ கேன்வாஸ் வந்து ஒன்னே கால் இன்ச்சில் டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சஸ்க்கு ரெண்டு கேன்வாஸ் நான் வந்து எடுக்கிறேன். இது வந்து ஜாயின் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஒரே பீஸாக தான் வேணும். ஸோ ஜாயின் போட்டுட்டேன் நான். போட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்களோ அந்த கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டூ இன்ச்சுக்கு அப்படியே ரஃப்பாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது ராங் சைடில் அந்த கேன்வாஸ் வச்சு அப்படியே வந்து ஆல் ஓவர் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் மேலே கால் இன்ச் மேலே கால் இன்ச் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணிக்கணும். அந்த சைட்லேருந்து அயன் பண்ணிக்கோங்க. மேலே கால் இன்ச்சு நம்ம அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். ஏன்னா நம்ம கேன்வாஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபினிஷிங் வந்து நீட்டாக கொடுக்கும். கால் இன்ச்சுக்கு மட்டும் ஃபோல்ட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக ஃபோல்ட் பண்ணிடாதீங்க. கால் இன்ச் மட்டும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மேலே கால் இன்ச் ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே அதே மாதிரி கால் இன்ச் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கால் இன்ச் கரெக்டாக ஃபோல்ட் பண்ண தெரில அப்படின்னா நீங்கள் மேலேயும் கீழேயும் கால் இன்ச்சுக்கு ஃபுல் லென்த்துக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த லைனே வந்து லைன் அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணிகிட்டே வந்து அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும், நீட்டாகவும் வரும். எனக்கு கால் இன்ச் அளவு தெரியறனால அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணுறேன். பிகினராக இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஓவர் ஹீட் வச்சு ஸ்டிச் பண்ணிடாதீங்க. ஏன்னா கிரேப் சில்க் அப்படிங்கிறனால உருகி இருக்கும் கிளாத்து. அயன் பண்ணியாச்சு. அயன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சுடிதார் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. ரைட் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே வந்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். சேம் கலர் த்ரெட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த இடத்துக்கு வரும்போது இப்போது மேலே வந்து அதை வந்து உள்ளே மடக்கி விடுங்க. உள்ளே பார்த்து மடக்கி விடணும். அதாவது உள்ளே பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து மடக்கி விடணும். மடக்கி விடும்போது உங்களுக்கு நான் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டரில் வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கரெக்டாக சென்டரில் வரும். வி ஷேப்பில் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்து மடக்குங்க. உள்ளே மடக்கி எல் ஷேப்பில் கொண்டு வாங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து உள்ளே மடக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே மடக்கணும். நான் மடக்கி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வந்து மேலே மடக்கணும். பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அப்படியே வந்து மேலே மடக்கணும். அப்படியே மேலே மடக்கிக்கணும். கரெக்டாக வந்து அந்த ஷேப் பார்த்திங்கன்னா ட்ரையாங்கல் ஷேப்பில் கிடைக்கும். கரெக்டாக சென்டரில் பார்க்கணும். அந்த பாயிண்ட் வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க.
இப்போது இன்னொரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவுட்ரு ஸ்டிச் பண்ணோம், இப்போ வந்து இன்னர் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த இடத்துல வந்து ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்குதா, அந்த மாதிரி நம்ம டேர்ன் பண்ணிக்கணும். இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாவே கேன்வாஸில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்ஷன் வந்து நீட்டாக வரும். ஸ்லிட்டில் வந்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா அதை கட் பண்ணிவிட்டு கீழே வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது ஸ்டிச் பண்ணிட்டு தான் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லிட்டில் ஏதாவது டிசைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்லிட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு தான் கீழே வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். கீழே டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லிட்டில் டிசைன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து கேன்வாஸில் கட் பண்ணி கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் அட்டாச் பண்ணிங்கன்னா நீட்டாக வரும், பர்ஃபெக்ஷனும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.